அடிமை கூடாரத்தினுடைய ஒரு பொதுக்குழு. டேபிள் கீழே முட்டிக்கால் போட்டுன்னு போய் தவழ்ந்து போய் சசிகலா சீ தூ போ தூன்னு முதலமைச்சர் பதவி பிச்சை போட்டாங்களே திரு எடப்பாடி பழனிசாமி, அவர் பொதுச் செயலரா இருக்கிற அதிமுகனுடைய பொதுக்குழு. இதுல இந்த இருபத்தி நாலு மணி நேரம் குடிக்கிறான் பாரு, அவன் பேர் தான் பிச்சைக்காரன் குடி, பாடுஸ் குடி, கேப் மாதிரி முள்ள மாதிரி முச்சோக்கு லக்காடி குடி. cv shanmugam என்னடா பேசுற பொதுக்குழுல? பேவர்ஸ் லக்காடி பாடுஸ் கேப் மாதிரி எச்சக்குடி நாய பார்லிமெண்ட்ல ராஜ்யசபா குஷ்டு போய் குஷ்டு போய் கீழே வந்துட்டாமே பார்லிமெண்ட்ல சொன்னாங்க எனக்கு. செருப்பு பிஞ்சோட அவங்க உனக்குதான் பேசுறோம்னு நினைச்சுக்கிறேன் நீ. டே பேவர்சி நாய, ஒரு கட்சி வந்துட்டா அவங்ககிட்ட, இந்த கூட்டணி எவனாலையும் தொட முடியாதுடா. நண்பர்களே வணக்கம். Gudiyattam Kumaran. அதிமுக பொதுக்குழு நடந்துச்சு, எல்லாம் பார்த்திருப்பீங்க. அடிமை கூடாரத்தினுடைய ஒரு பொதுக்குழு. ஆமா, யாரோட அடிமை? டேபிள் கீழே முட்டிக்கால் போட்டுன்னு போய் தவழ்ந்து போய் ஊர்ந்து போய் பாச மாறி போய் சசிகலா காலை புடிச்சுன்னு சசிகலா சீ தூ போ தூன்னு முதலமைச்சர் பதவி பிச்சை போட்டாங்களே திரு எடப்பாடி பழனிசாமி, அவர் பொதுச் செயலரா இருக்கிற அதிமுகனுடைய பொதுக்குழு நடந்துச்சு. அதிமுக பொதுக்குழு நடந்துச்சு. அந்த பொதுக்குழுல மிகப்பெரிய பெரிய தலைவர்கள்லாம் பேசினாங்க. எல்லா ஐநா சபையில பேசக்கூடியவங்க, அமெரிக்கானுடைய வெள்ளை மாளிகையில சிறப்பு விருந்தினர்களா போய் பேசக்கூடியவங்க, ஆமா யுனைடெட் கிங்டம் லண்டன்ல போய் பேசக்கூடியவங்க, இல்ல பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம், இல்ல சாதாரணமான தலைவர்கள் கிடையாது அங்க பேசினவங்க எல்லாம். ஆமா, பிளேடு பிக் பாக்கெட்டு பிக் மாதிரி பிளேடு பிக் பாக்கெட்டு கேப் மாதிரி முள்ள மாதிரி முச்சோக்கிங்க, என்ன முகமுடி திருடன், பொம்பளைங்களை வேலை வாங்கி தரேன்னு சொல்லி இவன் வேலை விட்டு புள்ள குத்துறது, திருடுறது, கொடநாள்ல கொலை பண்றது, கொள்ளடிக்கிறது, பூரா போதைப் பொருள், பான்பரா, குட்கா இதெல்லாம் வேலை இதெல்லாம் விற்கிறது, கக்கூஸ் ரூமுக்கு போடுற ப்ளீச்சிங் பவுட்ரு, இந்த பெனாயிலு, தொடப்பக்கட்டை, அது வாங்குறது திருட்டு கணக்கு எழுதி அதுல ஊழல் பண்றது, பால் கணக்குல திருட்டு கணக்கு எழுதுறது, இப்படி எவ்வளவோ சொல்லலாம். இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு பொதுக்குழு நடத்தினாங்க. சரி, பொதுக்குழு நடத்தினா அது ஒரு மிகப்பெரிய தலைவர், புரட்சி தமிழன் எடப்பாடியார். ஆமா, அவரு அவரெல்லாம் பேசினார், அதுல நிறைய பேசினாரு. அவரை திரு எடப்பாடி பழனிசாமிக்கு அவர் ஆயிரம் தான் எதிர்கட்சி தலைவர், ஒரு முன்னாள் முதலமைச்சர், எம்ஜிஆர் ஜெயலலிதா தலைவர் இந்த கட்சிக்கு பொதுச்செயலாளர். அதனால அவருக்கு ஒரு டீசெண்டா ஒரு பதிவு அப்புறமா ஒண்ணு போடுறேன். இது என்னத்துக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த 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 குடிகாரன்லே பல குடிகாரன் குடிகாரன்லே நான் யாரையும் குடிக்கணும்னு சொல்ல, அதை முதல்ல பதிவு பண்ணிடுறேன். அது உன் இஷ்டம். I don't like to poke my nose in your personal habits, okay? அது எனக்கு தேவையில்லாத விஷயம். ஆனா இந்த இந்த குடிகாரன்லே நாலு குடிகாரத்தனம். அதாவது கம்நாட்டி குடி, பிச்சைக்காரன் குடி, கௌரவமான குடி, கேவலமான குடி, பாடூஸ் குடின்னு சொல்லுவாங்க. இதுல இந்த இருபத்தி நாலு மணி நேரம் குடிக்கிறான் பாரு, அவன் பேர் தான் பிச்சைக்காரன் குடி, பாடூஸ் குடி, கேப் மாதிரி முள்ள மாதிரி முச்சோக்கு லக்காடி குடின்னு சொல்லுவாங்க. அந்த லக்காடி பாடூஸ் கேப் மாதிரி முள்ள மாதிரி குடி யாருன்னு கேட்டா அவங்க முன்னாள் அமைச்சர், இப்ப நியமன எம்பி ஆகிற அந்த சி வி சண்முகரான்ல.
அவனை சொல்றான். அவன் என்ன பேசினா பாத்தீங்களா? அவன் எப்படி பேசினா பாத்தீங்களா பொதுக்குழுல? இப்படியெல்லாம் நான் பேசுறது தப்பு. இது நீங்க யூடியூப்லயும் முகநூல்லையும் ஃபேஸ்புக்லயும் பாப்பீங்க. இப்படியெல்லாம் நான் பேசுறது தப்பு, இப்படியெல்லாம் பேசக்கூடாது, இவ்வளவு பெரிய தலைவர் படம்லாம் வச்சுக்கின்னு இப்படியெல்லாம் பேசக்கூடாது. இது குடியாத்த குமரனுடைய தனிப்பட்ட கருத்து, இது திமுக திமுக கருத்து இல்ல. குடியாத்த குமரன் கோடிக்கணக்கான தொண்டர்கள் தளபதிக்கும் நாளைய தமிழக மன்னன் உதயநிதி ஸ்டாலினுக்கும் ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்து விட்டு மெரினாவில் ஓய்வு எடுத்துக் கொண்டிருக்கிற தலைவர் கலைஞர்களுக்கும் கோடிக்கணக்கான தொண்டர்கள் இருக்காங்க. திமுக உறுப்பினர் இல்லைன்னா கூட தளபதி வாழ்க, நான் உதயநிதி வாழ்க, கலைஞரன் புகழ் ஓங்குகன்னு சொல்லுவாங்க. என்ன சொல்றது, அவங்க பேசுவாங்க. சோ அந்த ரீதியா தான் நான் பேசுறேன். இதுக்கும் என் கட்சிக்கு சம்பந்தம் இல்லை. ஒண்ணு இல்லை, விஷயத்துக்கு வந்துடுறேன். டே cv shanmugam, என்னடா பேசுற பொதுக்குழுல? என்னடா பேசுற? ஒரு முதலமைச்சர் வாடா போடான்னு பேசுவ நீ. நான் பேசினா உனக்கு கோவம் வருது. உன்னை பத்தி நான் பேசுறதுக்கு எத்தனை கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க திண்டிவனத்துல? ஏடா கட்டின பொண்டாட்டி வச்சு குடும்பம் நடத்த முடியல. நீ குஷ்டு மல்லாக்க பாத்துக்கினா எவ்வளவு குச்சாலும் ஸ்டெடியா கண்ணாகணும்டா. குஷ்டு நீ போதையில பாத்துக்கினா அவன் பார்க்க வேண்டிய வேலையை மத்தவன் பாக்குறான், அவன் நீ பார்க்க வேண்டிய மத்தவன் பாக்குறான். உனக்குதான் பேசுறோமா, எங்களுக்கு பேசுறதாடா? அம்மாடா, எவ்வளவு பெரிய தலைவர் ஒரு தளபதி. ஏடா ஐம்பது வருஷம் உழைச்ச ஒரு தலைவன்டா. ஐம்பது வருஷம் உழைச்சவன், ஐம்பது வருஷம் உழைச்ச ஒரு தலைவர். பதினாலு வயசுல அரசியலுக்கு வராரு. கலைஞர் அவர் அரசியல் கூட்டின்னு வந்தாரு. படின்னு சொன்னார், ஆனா அவர் அரசியலுக்கு வந்தாரு. கலைஞர் அவரை படின்னு சொன்னார், ஆனா அவர் அரசியலுக்கு வந்தாரு. தொண்டனும் தமிழ்நாட்டு மக்களும் அவரை தலைவனாக்கணும். ஐம்பது வருஷம் உழைச்சி இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு ஒரு முதலமைச்சரா வந்துக்கிறாரு. அவரை பத்தி பேசுறிய, ஏண்டா உன்னால எம்எல்ஏ ஜெயிக்க முடியல, தோத்து போட்ட, இப்ப நியமன எம்பி ஆகுற, நீ திமுக பத்தி பேசுற, என்ன சொல்ற? எத்தனை கருணாநிதி வந்தாலும் அடுத்த திமுக ஆட்சிக்கு வராதா? நான் சொல்லிட்டாடா, டே பேவர்ஸ் லக்காடி பாடு ஸ்கேப் மாதிரி எச்சக்குடி நாய, நூறு ஜெயலலிதா வந்தாலும் நூறு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்தாலும் அதிமுக ஆட்சி கிடையாது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. எதிர்கட்சியா வருமானதே சந்தேகம். இருநூறு தொகுதி ஜெயிக்காதுன்னு நீயும் சொன்ன, திரு எடப்பாடி பழனிசாமி சொன்னார்ல, இருநூறுக்கு பிளஸ் தான்டா ஆகும் பாடுஸ் நாய. டேய் cv shanmugam, இருநூறு பிளஸ் தான் தவிர இருநூறு மைனஸ் கிடையாதுடா. திமுக தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கும்டா. திமுக தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கும், கூட்டணி ஆட்சி எல்லாம் கிடையாது. கொத்தா நீ எம்எல்ஏ உள்ள வர முடியாது, நீ ராஜ்யசபா தான் அங்க கொண்டு போய் பேசுறது இல்லையாமே சொன்னாங்க. அங்க எனக்கு பேசுறது இல்லையாமே, உன்னை சபாநாயகர் உள்ள விடாதன்ட்டாராமே. பின்ன வாங்க, நான் என்ன சொல்றேன், நான் குடிக்கிறத பத்தி நான் விமர்சனம் பண்ண வரல, குடிக்காதனும் நான் சொல்ல வரல. நான் சொல்றத நான் ஒன்றும் பெரிய யோகிய சிகாமணி கிடையாது. என்ன சொல்றது, நான் ஒரு பெரிய ஞானி கிடையாது. நான் ஒன்றும் மது மறுவாழ்வு மையம் நடத்தல, புரியுதா? நான் ஒன்றும் மது மறுவாழ்வு மையம் ஒன்றும் நான் ஒன்றும் நடத்தல உன்னெல்லாம் குடிக்கோனா சொல்றதுக்கு. ஆனா குடிக்கிறது எங்க குடிக்கணுமோ அங்க குடிக்கணும்டா. அவங்க பார்லிமெண்ட்ல ராஜ்யசபா குடிச்சிட்டு போய் குடிச்சிட்டு போய் கீழே வந்துட்டியாமே பார்லிமெண்ட்ல சொன்னாங்க எனக்கு. அப்புறம் அங்க இருக்கிற அந்த அவை காலெல்லாம் ஒன்று தூக்கி விட்டாங்களாமே. எப்போ அப்புறம் வாமிட்டே பண்ணிட்டியாமே. என்ன பிராண்டு குடிச்ச? டெல்லி பிராண்டு ராயல் ஸ்டாக் குடிச்சியா?
ஆஹ் ராஜசேகர் நல்ல சரக்கு ஆச்சாடா, என்னடா சரக்கு குடிச்சா? இங்கிருந்து போகும்போதே நீ பாண்டிச்சேரி வாங்கி போயிருது, செருப்பு பிஞ்சோட அவங்க உனக்குதான் பேசணும்னு நினைச்சுக்கிறா நீ. இப்படி எல்லாம் பேசி நான் ரொம்ப நாள் ஆச்சு. ஏன்னா தலைவர் என்ன திட்டுறாரு. இப்ப நான் தலைவரோட போய் மாச கணக்கில் ஆச்சு. ஏன்னா சொல்றாரு, ஏன் அவன் அப்படி எல்லாம் அவன் இறங்கி பேசுறான், என்னதான் எதிர்கட்சியா இருந்தாலும் டீசெண்டா பேச சொல்லுங்க, அவன் ஏன் அப்படி பேசுறான்னா, நீ என் தலைவனை பார்த்து நீ டேய் எவ்வளவு அசிங்கப்பட்டாலும் எவ்வளவு அவமானங்கள் ஏற்பட்டாலும் என் தலைவன் தளபதி நாளைய தமிழகம் எங்க அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் என் கடவுள் ஓய்வெடுக்கிறார் மெரினால கலைஞர், இவங்களுக்காக எவ்வளவு அசிங்கப்பட்டாலும் பிச்சைக்காரனாக இருந்தாலும் திமுக கட்சிக்காரனாக கொள்கைக்காரனாக இருப்பேன் என்று நான் கட்சியில பயணிச்சுட்டு இருக்கேன்டா. நான் தான் நான் கொள்கைக்காரன். எனக்கு எவனுடைய ஆதரவு எனக்கு தேவையில்லை. எந்த கட்சியும் எவனை பத்தி பேசி எவனா எனக்கு நடக்க தேவையில்லை. எவனா இருந்தாலும் பேசுவேன். என் தளபதி என் கடவுளே வந்து நான் கடவுள் நம்பிக்கை உள்ளவன், கடவுளே வந்து என் தளபதி பேசுனா கடவுளே இப்படி நான் பேசுவேன். ஆனா பொதுக்குழுல அவ்வளவு இறங்கி பேசுறேன், அவன் இவன் பேசுற கூட்டணி அவனே அமைச்சிருவான் எல்லாரும். இங்கன்னு டே பேவர்சி நாய, ஒரு கட்சி வந்துட்டா அவங்ககிட்ட. இந்த கூட்டணி எவனாலையும் தொட முடியாதுடா. இந்த கூட்டணி எவனாலும் தொட முடியாது. எழுச்சி தமிழரான தொழில் திருமாவளவனா இருக்கட்டும், இதோ ஒருத்தங்க தேவையில்லாம பேசினா தூக்கி விசிறு அடிச்சாரு பாரு, தூக்கி விசிறு அடிச்சாரு. இன்னைக்கு அவனே ஓடி போட்டான். நான் வேணாம் நிரந்தரமா நான் ஓடிடுறேன், அவனே ஓடி போட்டான். அந்த லாட்டி சீட்டு வியாபாரி அவன் ஏதோ எடப்பாடிட்ட கேட்டானாமே, நான் ஏடிஎம்கே வரேன், முதல் இடம் நீ, ரெண்டாவது இடம் நானுன்னு சொல்லி உங்களுக்கு ஏங்க வாயத்திட்டு குழப்ப பிரச்சனை ஓடி நிற்குது. ராமா ஆதவஜனத்தை வந்தான் பாரு, அவனே அண்ணன் அந்த எழுச்சி தமிழன் தொழில் திருமாவளவன் அவனே சொத்திட்டார். எழுச்சி தமிழன் திருமாவளவன், காங்கிரஸ் பேரியக்கம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், மறுமலர்ச்சி திமுக, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், ஜவஹர்லால் அண்ணன், கொங்குநாடு மக்கள் முன்னேற்ற கழகம், இதுதான் வாக்கு வங்கி இருக்கிற கட்சிங்க. இதுல ஒரு கட்சி, டேய் cv shanmugam, நீ என்ன சொன்னிய போன தேர்தலில் தேர்தல் பத்து நாளுக்கு போது எங்கள்கிட்ட எல்லாம் வந்துட்டாங்க, நாமினேஷன் எல்லாம் முடிச்சு தொகுதி பங்கீடான பிறகு எல்லா கட்சியும் எங்கள்கிட்ட வந்துட்டாங்க, எங்கள்கிட்ட தான் வரப்போறாங்க, வராங்க மயிரை உனக்கு இந்தா ஒரு கட்சி நீ கூப்பிட்டுறா. டேய் cv shanmugam உங்க ஆத்தா ஒரு கட்சி நீ கூப்பிட்டுறா, உனக்கு ரெண்டு ஃபுல் ரெவி மாட்டையும் வாங்கி தரேன்டா, ரெண்டு ஃபுல் ரவி மாட்டையும் வாங்கி தரேன்டா. திமுக கூட்டணியில இருந்து ஒரு கட்சி நீ கூப்பிட்டுறா cv shanmugam, டேய் படு ஒரு கட்சி கூப்பிட்டுறா, என்ன சொல்றது உனக்கு நான் என்ன தெரியுமா, ரெண்டு ஃபுல்லு ரெமி மாட்டின்னு, அப்புறம் நீ விரும்பி குடிக்கிற மானிட்டர், அது எங்க பக்கம் கிடைக்கிறது இல்லை மானிட்டரு, பாண்டிச்சேரி ஒன்றும் வாங்கிக்கலாம், ரெண்டு மானிட்டர் வாங்கிக்கிறேன்டா. அது ஏதோ இன்னொரு சரக்கு ஏதோ சொன்னாங்க, நீ குடிக்கிறது ஏதோ ரம்மாமே ஓல்டு மங்கா, ஆ ஓல்டு மங்கு ரெண்டு ஓல்டு மங்க் வாங்கிக்கிறேன்டா. அப்புறம் உனக்கு கல்லு பிடிக்குமா, ஆந்திரால ரெண்டு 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 கேன் கல் வாங்கிட்டு வந்துடுறேன், என்ன சொல்றது. அப்புறம் உனக்கு வந்துட்டு பேட்டரி போட்ட சாராயம் தான் பிடிக்குமாமே, செத்து போடுவிய, சரி ரைட் பேட்டரி போட்டு சாராயம்டா எல்லாம் வாங்கினேன். நீ சைடி சாப்பிட்றது இல்லையா, அப்படியே ஒரு பத்து பாஞ்சு மாங்காய் ஊறுகாய் பாக்கெட் வாங்கிட்டு வந்துடுறேன்டா, இதெல்லாம் வாங்கிட்டு வந்து உனக்கு கொடுக்குறேன்டா. ஏன்னா உனக்கு பிடிச்சிருந்தா உனக்கு கொடுக்க முடியும், உனக்கு பிடிச்சிருந்தா உனக்கு கொடுக்க முடியும், என்ன சொல்றது.
ஆஹ் உனக்கு வேற எதுவும் பண்றதுக்கு நான் புரோக்கர் கிடையாது. அப்படியே இருந்தாலும் அதுக்கு நீ அன்பிட்டு. சோ உனக்கு இதெல்லாம் வாங்கி வரேன்டா நான். ஒரே ஒரு கட்சி திமுக கூட்டணி இருக்கிற ஒரே ஒரு கட்சி உன் பக்கம் இழுத்து காட்டுறான். வாடா போடா பேசுற முதலமைச்சரை யாரடா பாடா போடா பேசுற, எவ்வளவு பெரிய தலைவன் அவன். டேய் டேய் பேவர்சி செருப்பு பஞ்சோடம் உங்க அம்மால பொதுக்குழு நடத்துறானுங்களாம். பொதுக்குழு, பொதுக்குழுக்குன்னு ஒரு வரலாறு இருக்குதுடா. ஒரு கட்சியினுடைய உயிர் ஓட்டம்னா என்ன தெரியுமா? பொதுக்குழுடா. அண்ணா பேர்ல கட்சி நடத்துறீங்க மாத்திரா. அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்ன்றது அகில இந்தியா ஜெயலலிதா முன்னேற்ற கழகம், இல்ல அகில இந்தியா புரட்சி தலைவி ஜெய ஜெயலலிதா முன்னேற்ற கழகம் வச்சுக்கிட அண்ணா பேர்லடா கட்சி நடத்துறீங்க. பே பேவர்சி நாய்களா. பொதுக்குழு நடத்துறானா? பொதுக்குழு மயிறு பொதுக்குழு பொதுக்குழு நடத்துறவங்க டீசெண்டா பேசணும் பொதுக்குழுவுல. அவன் எவன் பேசினா எடப்பாடி உட்காந்து சிரிக்கிறீங்க நீங்க. அப்ப நான் பேசினா மட்டும் கோவம் வருது. போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க. குடியாத்த போலீஸ் ஸ்டேஷன்ல குமரன் எப்படி பேசுறான்னு சென்னை கமிஷனர் ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, டிஜிபி கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, டிஐஜி கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க. இவனை பத்தி பேசினா திண்டிவனத்துல விழுப்புரத்துல கம்ப்ளைண்ட் கொடுக்குற. சேத்தவாரி அடிச்சிட்டாங்களாம். யாரா நான் பொன்முடி சொல்றான், பிஜேபி காரன் அடிச்சான்டா சேத்தவாரி. சேத்தவாரி அடிச்சது யாருன்னு கேட்டா பிஜேபி காரன். அவன அண்ணன் பொன்முடி கிட்ட செருப்பு ஒண்ணு கொண்டு அவன் பழைய செருப்பு ஒண்ணு வாங்கிட்டு வந்து அந்த செருப்பா அடி பண்ண அவனை cv shanmugam சேத்தவாரி அடிச்சாங்கடா. உனக்கு என்ன சந்தன வாரி போடுறாங்களோ? அடுத்த முறை தேர்தலில் நீ ஆட்சிக்கு வந்துருவியா? அப்படியே இதை நான் என்ன சொல்றேன், எடப்பாடியார் சொல்றேன், நீங்க சிரிக்கிறீங்களே, சிரிக்கலாமா நீங்க? நீங்க ஒரு பொறுப்பான ஒரு முதலமைச்சரா இருந்து ஒரு எதிர்கட்சி தலைவராகிறீங்க, ஒரு பெரிய கட்சிக்கு நீங்க போச்சோடா இருக்கிறீங்க. அவன் பேசுறான், அதை பார்த்து சிரிக்கிறேன். இப்ப நான் எடப்பாடி உன்ன பேசுனா உங்க கட்சிக்காரன் கோவம் இல்ல, சிரிக்கிற அவனை கூப்பிட்டு இப்ப நான் இப்ப எங்க தளபதி எத்தனை முறை திட்டுகிறார் தெரியுமா அவனுக்கு? மாண்புமிகு அண்ணன் அருணை மாநகரத்தின் அருணையாளர் அருணையம் செல்வம் அண்ணன் ஏவா வேலு என்ன எத்தனை முறை திட்டுகிறார் தெரியுமா? அண்ணன் நான் ராசா என்ன எத்தனை முறை திட்டுகிறார் தெரியுமா? அண்ணன் உதயநிதி, டேய் cv shanmugam சட்டமன்றத்தை மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வரார், அவரை பார்த்தோன்னே நான் ஒளிஞ்சுக்கினேன். என்னை பார்த்துட்டார். கூட பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் வராரு. என்னை பார்த்துட்டு என்ன கூப்பிடுறாரு. அவர் கூ என்னை கூப்பிடுறாரு. அவ்வளோ அத்தனை எம்எல்ஏ நிக்கிறாங்க, ஒரு ஐம்பது எம்எல்ஏ மந்திரிக்கு நிக்கிறாங்க, எல்லாம் வணக்கம், எல்லாரும் வணக்கம் பண்ணிட்டு அத்தனை பேர் மத்தியில என்னை கூப்பிடுறாரு. என்னை கூப்பிட்டு நான் எனக்கு தெரியும் திட்ட போறாருன்னு எனக்கு தெரியும். டே உன்னை திட்டிதான், டே cv shanmugam உன்னை திட்டினா பாரு, ஏற்கனவே அவரை பத்தி அண்ணன் உதயா பத்தி பேசினா உன்னை திட்டினா இல்ல, அது பெரிய வைரலாய் கம்ப்யூட்டர்ல கொடுத்து பேப்பர்ல டிவில வந்துச்சு இல்ல, அதுக்கு கேட்கறதுக்கு என்ன கூப்பிடுற எனக்கு தெரியும், இதுதான் கூப்பிடுறாரு நான் உதயா என்ன அதுதான் கூப்பிடுறாரு எனக்கு தெரியும். நான் போறேன், என்னை கூப்பிட்ட கொஞ்சம் நம்ம அண்ணன் மகேஷ் என்ன வான்னாரு. உன்னை போனேன். உன்னை போன உடனே லிப்ட் கிட்ட போது தோள் மேல கை போட்டுருந்தாரு. அந்த கூட்டத்துல எதுவும் பேசல. அதான் தலைவன், அதான் தலைவன்றது. அங்க எதுவும் பேசாம நல்லா இருக்கீங்களா அப்படியே கை போட்டுன்னு அப்படியே லிப்ட் கிட்ட போனோடனே செக்யூரிட்டி என்ன பண்ணிட்டான், எல்லாரும் அப்படி நிக்க வச்சுட்டான். லிப்ட் டோர் திறந்து அந்த லிப்ட் டோர் மூணாவது மாதிரி அப்படி கால் போட்டு அப்படி நின்னுட்டு அங்க கேக்குறாரு, ஏன் அசிங்க அசிங்கமா பேசுறீங்க? அவர் கேக்குறாரு, உதயான என்ன கேக்குறாரு, துணை முதலமைச்சர் நாளைய தமிழகம் எங்கள் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் கேக்குறாரு, திராவிட இனத்தின் தளபதி அண்ணன் உதயா கேக்குறாரு, நாளைக்கு அவர் தான்டா முதலமைச்சர். டே cv shanmugam எதிர்காலத்து அவர் தான் முதலமைச்சர் கேக்குறாரு, ஏன் அவ்வளவு அசிங்கமா பேசுற, நான் என்னென்ன பேசுனேன்னு. அவரு என்ன சொல்ற, டேய் தூ, அவர் சொன்னாரா, அவரு cv shanmugam இருக்காரு, எக்ஸ் மினிஸ்டர், அவரை ஏன் நீங்க அவ்வளவு அசிங்கமா பேசுனீங்க? ஆனா நீ அவரை எப்படி எல்லாம் பேசணும், அவர் எப்படி கேட்கிறாரு பாரு, ஏன் நீங்க அவரை அவ்வளவு அசிங்கமா பேசுனீங்க? என்ன இல்லைண்ணா, அவரு உங்களை பத்தி கட்சியை பத்தி பேசிட்டோங்க, விமர்சனங்களை தாங்கிக்கணுங்க. தலைவர் கலைஞர் என்ன சொல்லியிருக்காரு, தளபதி என்ன சொல்றாரு, ஏன் அவ்வளவு கோவப்படுறீங்க? நீங்க சோசியல் மீடியால நீங்க பேசுற இடத்துல இருக்கிறீங்க, டிவி மீடியால பேசுறீங்க, கட்சியில முக்கியமான பேச்சாளர் இருக்கீங்க, அந்த மாதிரிலாம் நீங்க பேசலாமா? தப்பு இல்ல, அசிங்கமா பேசுறீங்க, கேட்கறதுக்கு அருவருப்பா இருக்கு. என்கிட்ட மகேஷ் காமிச்சா அப்படியாத்த ரொம்ப எங்க அருவருப்பா இருந்துச்சு. சே நான் உங்க மேல ஒரு பெரிய ஒரு மரியாதை வச்சிருந்தேன், இனிமே அப்படி பேசக்கூடாது நான் சொல்லிட்டு அடுத்து ஆஹ் சரி வரட்டுங்களா வரட்டுங்களா வீட்டுக்கு வாங்க, எப்போனாலும் எங்க வீட்டுக்கு வரலாம். அதாவது என்னை திட்டிட்டு சவுண்ட் ஏத்துறாரு. அதாவது எனக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும் மத்த எம்எல்ஏ எம்பிங்கள்ட்ட, அதான்டா தலைவன். எங்க கலைஞர் குடும்பத்தை பத்தி என்னது மன்னராட்சி மயிராட்சி மன்னர், ஆமாடா பார்த்தா மன்னராட்சி தான்டா. மக்கள் ஓட்டு போடுறாங்கடா, உனக்கு ஓட்டு போடலடா, மக்கள் ஓட்டு போடுறாரா. தளபதி முதலமைச்சர்னா மக்கள் ஓட்டு போட்டாங்கடா. ரெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதியில திமுக கூட்டணி வெற்றி பெற்று தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கும் தளபதி முதலமைச்சர், எங்கள் வாலிப கலைஞர் மாண்புமிகு எதிர்கால மன்னன் உதயநிதி ஸ்டாலின் மீண்டும் துணை முதலமைச்சர், எதிர்காலத்தின் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தான் முதலமைச்சர். குறைஞ்சது என்ன இருபத்தஞ்சு வருஷம் தமிழ்நாட்டில் திமுக தான் ஆட்சிடா. குடிகார நாய cv shanmugam எழுதி வச்சுடா, லாஸ்ட் வார்னிங் உனக்கு. அவன் இவன் பேசுற கூட்டணி வந்துடும், மயிறு வந்துடும், அவன்ற இவன்ற செருப்பு பிஞ்சுடா. நான் அட்வைஸ் பண்றேன், யாரையும் நான் குடிக்கணும்னு சொல்றது இல்ல. நான் முதலே சொல்லிட்டேன், நான் ஒன்னும் பெரிய தியாகி, நான் ஒன்னும் பெரிய முனிவர் கிடையாது. சி வி சண்முகத்துக்கு சொல்றேன், நீ என்ன பண்ண அந்த பொதுக்குழுல ராவா குடிச்சிட்ட, அது ஆப்பு குடிச்சாமே ராவா குடல் வந்து போகுதுங்க, எப்படிடா குடிக்கிற ஆப்பு ராவா? அவன் தண்ணி பாட்டில குத்துனே இருந்தாங்க அந்த மாநாட்டில் குடிக்கிறது பார்த்து எனக்கு கவனிச்சிக்கல. ஆனா என்ன சொல்றேன், அளவா குடி, தட்டி போத்திக்கடா cv shanmugam, தட்டி ஊத்திக்கோ, மீதி வாட்டர் யூஸ் பண்ணிக்கோ. சுகர் தானுங்க, சுகர் இல்லைன்னா கூல் ட்ரிங்க்ஸ் ஊத்திக்கோ, எலுமிச்சோளம் ஊத்தின்னு குடிச்சிட்டு அப்புறம் நீ குடிச்சா சோறு துண்டுறது இல்லையாமே, ஊறுகாய் மட்டும் நக்கிறியாமே, லைட்டா சாப்பிட்றா, என்ன சொல்றது, லைட்டா சாப்பிட்டு உடம்ப கவனிச்சு உடம்ப பார்த்துக்கோ. ஏன்னு கேட்டா தளபதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சர் ஆகுறது நீ பார்க்கணும், பேசணும். எதிர்காலத்துல எங்க அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சரா வரா இருப்பார், அப்பயும் நீ அவரை திட்டுறதுக்கு உனக்கு உடம்புல தெம்பு இருக்கணும், லிவர் நல்லா இருக்கணும், குடல் நல்லா இருக்கணும், கிட்னி நல்லா இருக்கணும், த்ரோட் பைப்ஸ் நல்லா இருக்கணும், வோக்கல் கார்டு நல்லா இருக்கணும்னா அளவா குடி. இன்னொரு முறை முதலமைச்சர் அவன் இவன் பேசினா நேரா விழுப்புரத்துக்கு வந்து அண்ணன் பொன்முடி கிட்ட அறுந்த போன செருப்பானது ஆறு அடி இல்லைன்னா பதினாறு அடி அடிப்பேன். நன்றி, வணக்கம். நாளை இன்னொரு பதிவில் சந்திக்கிறேன். Gudiyattam Kumaran.